அக்குபஞ்சர் டாக்டர் விஜயகுமார் சார் நம்ம கூட இருக்காரு. இன்னைக்கு என்ன கண்டென்ட் பற்றி பேச போறோம்னு பார்த்தீங்கன்னா, கல்லீரலை பற்றி தான். கல்லீரலில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை பற்றி தான் சார்ட்டு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
இன்றைக்கி இருக்கிற நடைமுறையில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா உணவு பழக்க வழக்கத்தில் இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்கஹால் பெரிய பங்கு வகிக்குதுங்க.
ம் ம்
நிறைய இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைங்க கூட வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆல்கஹால் வந்து பார்த்திங்கன்னா அடிக்ட் ஆகிடுறாங்க.
நிச்சயமா சார். ம்
கல்லூரியில் சொல்லவே வேண்டாம். இப்போ அதே மாதிரினா அந்த தொடர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட வாழ்நாள்லே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி லைஃப் ஸ்பேன் சொல்லுவோம்.
ம் ம்
வாழ்நாள் அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் 90 வயசு அப்படிங்கிறது இன்றைக்கி ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க.
ம்
ஆனால் அந்த உணவு பழக்கம் இன்றைக்கி இருக்கா அப்படின்னா இல்லை.
ம்
ஓகேங்களா? அதே மாதிரி இன்றைக்கி கல்லூரி படிப்புக்காக வெளியில் போகிறாங்க, அப்படியே ஐடி ஃபீல்டில் இருக்கிறாங்கன்னா இன்றைக்கி எல்லாருமே இந்த சத்துள்ள உணவுகள் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி எடுக்கிறாங்களான்னா அதுவும் கிடையாது.
ம்
அப்போ வந்து பார்த்திங்கன்னா முறையற்ற உணவு பழக்க வழக்கங்கள், அதே மாதிரி இந்த ஆல்கஹால் கன்சப்ஷன், அதெல்லாமே என்ன ஆகுதுன்னா லிவர் தாங்க பாதிக்கப்படுது. சரிங்களா?
ம் ம் நிச்சயமா சார்.
நிறைய இன்றைக்கி சில்லி சிக்கன் சாப்பிட்றது, அந்த இருக்கிற அந்த பவுடர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த கலர்ஸ் கலக்கிறாங்க பார்த்தீங்களா, அதே பயங்கரமான பாதிப்புகள் உண்டாக்குது.
ம்
அது எங்கே பாதிக்குதுன்னா லிவரை தாங்க பாதிக்குது.
ம் ம் ம்
புரியுங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அந்த ஆயில் கண்டென்ட் உள்ளது நிறைய சாப்பிடும்போது ஃபேட்டி லிவராக மாறுதுங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து இந்த ஆல்கஹால் கண்டென்ட் ரெகுலராக எடுக்கிறவங்க இன்றைக்கி 40 வயசுலேயே லிவர் ஃபெயிலியர் ஆகிடுறாங்க.
ம்
லிவர் கெட்டு போகுது. சிரோசிஸ் ஆஃப் லிவர்னு சொல்கிறோம்.
ம் ம்
லிவர் முழுசும் கெட்டு போய் நீங்கள் லிவர் இப்போ என்னை கேட்டிங்கன்னா நீங்கள் உடம்புல உள்ள முக்கியமான உறுப்பு அப்படின்னு நீங்கள் என்னை கேட்டிங்கன்னா நான் சொல்லுவேன் லிவர் தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் சொல்லுவேங்க.
ம்
லிவர் தான் முக்கியமான உறுப்புங்க.
ம் ம் நிச்சயமா சார்.
ஹார்ட்டில் ரெண்டாவது பட்சம்தான்.
ம்
நீங்கள் லிவர் நல்லா இருந்தால் மனிதன் ஆரோக்கியமாக இருக்கிறான்னு அர்த்தங்க.
ம்
ஒரு மனிதனுக்கு லிவர் கெட்டு போனாலோ ஃபேட்டி லிவர் ஆயிடுச்சுனாலோ அவனுக்கு எல்லா நோய்க்கும் அங்கே தான் என்ட்ரிங்க.
ம்
புரியுங்களா? எல்லா நாள்பட்ட நோய்கள், அது டயபெட்டிஸ் ஆகட்டும், பிபி ஆகட்டும், நாம் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்போம் பிபி அப்படிங்கிறது வந்து ஹார்ட்டில் வரக்கூடிய நோய் அல்ல அப்படின்னு சொல்லியிருப்போம். முறையற்ற ஜீரணம், ரெண்டாவது கல்லீரலோட செயல்பாடு அதிகமாகிறதுனால வரக்கூடியதுங்க.
ம்
இப்போ எங்கள் அக்குபஞ்சர் டாக்டர்ஸ் எல்லாருமே பிபிக்கு பார்த்திங்கன்னா கல்லீரலோட மூன்றாவது புள்ளியை ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க.
ம் ம்
கல்லீரலுக்கு சிகிச்சை கொடுத்தால் பிபி சரியாகும்.
அப்போ கல்லீரலை நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் சுத்தமாக வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்நாளில் ஆரோக்கியம் அதிகமாக இருக்குங்க.
ம்.
ஸோ வாழ்நாள் நம்ம ஆரோக்கியத்துக்கு கல்லீரல் முக்கிய பங்கு வகிக்குது. இதில் நம்ம உணவு கட்டுப்பாடு, உணவு முறையை மாற்றணுங்க.
ம்.
பச்சை காய்கறிகள் நிறைய எடுக்கணும்.
Okay sir.
புரியுங்களா?
ம்.
பச்சை காய்கறிகள் நிறைய எடுக்கணும்.
ம்.
மாமிச உணவுகள் சேர்த்தக்கூடாதுங்க.
ம். ம்.
புரியுங்களா? மாமிச உணவுகளை தவிர்க்கணும்.
Okay sir.
பச்சை காய்கறிகள் நிறைய எடுக்கணும்.
ம்.
புரியுங்களா? அதே மாதிரி சிம்பிளாக ஒரு இன்றைக்கி அக்குபஞ்சர் இதில் எங்களோட இதுலையும் ஆயுர்வேதிக் கான்செப்ட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா கலர்ஸ் ஓட வாட்டர் பாட்டிலுங்க.
ம். ம்.
வாட்டர் பாட்டிலில் இன்றைக்கி பல நிறங்கள் இருக்குது.
ம்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா green colour water bottle, liver பாதிக்கப்பட்டவங்க நீங்கள் தண்ணி குடிக்கிற வாட்டர் பாட்டில் கூட க்ரீன் கலரில் நீங்கள் யூஸ் பண்ணணும்.
ம். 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 Okay sir.
ஓகேங்களா? அந்த மாதிரி க்ரீன் கலர்ஸ் நீங்கள் பச்சையாக உள்ள காய்கறிகள் முக்கியமாக எடுத்துக்கணும். அதே மாதிரி தண்ணி கூட நீங்கள் க்ரீன் கலர் வாட்டர் பாட்டிலை எடுத்துக்கிட்டிங்கன்னா கல்லீரல் சுத்தமாகும். அக்குபஞ்சரில் சூஜோக்லேயும் நிறைய ஃபார்முலாஸ் இருக்குங்க.
Okay sir.
Treatment மெத்தடில் மேக்னெட்டு வச்சு நாங்கள் க்யூர் பண்ணுறோம், நம்பர்ஸ் வச்சு க்யூர் பண்ணுறோம், கலர்ஸ் தெரப்பி மூலியமாகவும் க்யூர் பண்ணுறோம்.
ம்.
இன்றைக்கி இருக்கிற தலைமுறை தான் ஒரு ஆரோக்கியத்துக்கு அவசியம் விழிப்புணர்வு கொடுக்கணுங்க.
ம்.
ஏன்னா இன்றைக்கி அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் அவங்க வந்து எந்திரிக்கிறத பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லுவாங்க.
ம்.
4 மணிக்கு எந்திரிச்சிருவாங்க. ஓகேங்களா? 4 மணிக்கு எந்திரிச்சு பார்த்திங்கன்னா வயக்காட்டுக்கு போவாங்க. ஒரு உடல் எக்ஸசைஸுங்கிறது பார்த்திங்கன்னா வாக்கிங்லாம் கிடையாது. அவங்க உடல் உழைப்பே அந்த அளவுக்கு கட்டுக்கோப்பாக வச்சு அந்த உணவுகளும் பார்த்திங்கன்னா கம்பு, ராகி, கேழ்வரகு அந்த சிறுதானிய உணவுகள் நிறைய எடுத்துக்கிட்டாங்க.
ம்.
இரவு படுக்க போகிறதும் பார்த்திங்கன்னா 7 மணிக்கெல்லாம் படுத்துருவாங்க. அதிகபட்சம்னு சொல்கிறது 7 மணிங்க.
ம்.
அதாவது பொழுது சாஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு சூரியன் மறைந்துட்டாலே அவங்க சாப்பிட்டுட்டு படுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு பழக்க வழக்கங்கள் இன்றைக்கி இருக்கா அப்படின்னா இல்லை தான். ஆனால் நாம் என்ன சொல்கிறோன்னா 7 மணிக்கு கூட நீங்கள் படுக்க வேண்டாம். அட்லீஸ்ட்டு நீங்கள் 9 மணிக்காவது நீங்கள் தூங்க போகணும் நைட்டு. அதே மாதிரி காலையில் நீங்கள் நேரத்தில் எந்திரிக்கணும். இயற்கையை சார்ந்த உணவுகளை நீங்கள் எடுக்க கற்றுக்கணுங்க.
ம்.
ஏன்னா இன்றைக்கி சொல்லிக் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கு தனியாக கிளாஸ் சொல்லிக் கொடுக்க வேண்டியதாக இருக்குது.
நிச்சயம், நிச்சயம் சார்.
நீங்கள் என்ன சாப்பிடணுங்கிறதுக்கு டயட்டீஷியன் வந்துட்டாங்க. நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போனீங்கன்னா டாக்டர்ஸ் ஒரு ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்கன்னா டயட்டீஷியன் சொல்லி அதுக்கு தனியாக இன்றைக்கி ஆள் டாக்டர்ஸாகவே இருக்காங்க.
ம்.
என்னென்ன நீங்கள் எடுத்துக்கணும், காலையில் என்ன சாப்பிடணும், மதியம் என்ன சாப்பிடணும், நைட் என்ன சாப்பிடணும்லாம் இன்றைக்கி சொல்கிறதுக்கு டாக்டர்ஸ் வந்துட்டாங்க. ஓகேங்களா? அது மாதிரி உணவுக்காக நம்ம நிறைய செலவழிக்க வேண்டியதுக்காக மாறி போச்சுங்க.
ம்.
ஓகேங்களா? அப்போ இயற்கை சார்ந்த உணவுகளுக்கு இளைய தலைமுறைகள் மாறணும்.
காலையில் நேரத்தில் எந்திரிக்கணும், நேரத்துலேயே இரவு வந்து படுக்கணுங்க 9 மணிக்கெல்லாம். ஏன்னா அக்குபஞ்சரில் வந்து பார்த்திங்கன்னா டைம் அக்குபஞ்சர்னு இருக்குங்க.
ம்.
ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒரு குறிப்பிட்ட நேரங்கள் ஒதுக்கப்பட்டிருக்குங்க. அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அந்த உறுப்பு அதோட செயல்பாடு நல்லாயிருக்கும்.
ம். ம்.
அப்போ நுரையீரலோட நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை 3 மணிலேருந்து 5 மணி வரைக்குங்க. அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் எந்திரிச்சு மூச்சு பயிற்சி செய்யும்போது, பிராணாயாமம் செய்யும்போது உங்களுடைய ரத்தம் சுத்தமாகும், கழிவுகள் சீக்கிரம் வெளியே வருங்க. அதே மாதிரி இரவு வந்து பார்த்திங்கன்னா 9 to 11 கல்லீரல் ஒர்க் பண்ணுற நேரங்க, பித்தப்பை ஒர்க் பண்ணுற நேரம்.
ம்.
9 to 11 பித்தப்பை ஒர்க் பண்ணுற நேரம். அதே மாதிரி 11லேருந்து 3 மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு லிவர் ஒர்க் பண்ணுற நேரம். ஸோ இந்த நேரங்களில் நீங்கள் கண் முழிச்சா பித்தம் அதிகமாகும், கல்லீரலோட வெப்பம் அதிகமாகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாள்பட்ட நோய்கள் நிறைய உருவாகுதுங்க. ஸோ நேரத்திலே படுக்கணும்னு சொல்ல வர்றது காரணம் அந்த உறுப்புக்கு ரெஸ்ட் கொடுங்கன்னு அர்த்தம். இயற்கை சார்ந்த உணவுகளை நிறைய எடுத்துக்கோங்க. இதுதான் என்னுடைய இன்றைய தலைமுறைக்கு சொல்லக்கூடிய அட்வைஸுங்க.
என்ன சார் சொன்ன விஷயங்கள் ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது கல்லீரல் பாதிப்புகள் அது எதனால் ஏற்படுது, அது ஏற்பட்டால் எப்படி சரி பண்ணுறது, எந்த மாதிரியான உணவு முறைகள் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் சொன்னாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைய தலைமுறைக்கு சார் வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காரு. ஸோ தயவு செஞ்சு பகலில் வந்து நம்ம உடலுக்கு தான் நம்ம வந்து எக்ஸசைஸ் கொடுக்குறோம். நைட்டு வந்துட்டு நீங்கள் தூங்கும் போது தான் உள்ளே இருக்கிற உறுப்புகள் வந்து நமக்காக வந்து வேலை செய்யும். ஸோ தயவு செஞ்சு உள்ளே இருக்கிற உறுப்புகளுக்கும் நீங்கள் வந்து ரெஸ்ட்டு கொடுங்க. ஸோ அப்போ தான் நம்ம உடல் எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கும். இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறேன்.
Thank you.
அது வரைக்கும் பாஷா. ஸோ சார்கிட்ட ஏதாவது டிஸ்கஸ் பண்ணால் டிஸ்பிளே நம்பர் இருக்குது, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.